நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் ஓய்வூதியதாரர்களுக்கு அக்டோபர் 2025 EPFO பென்ஷன் உயர்வு சற்று முன் வெளியான 4 முக்கிய தகவல். என்ன வகையான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக EPFO பென்ஷன் உயர்வின் மூலமாக எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு அக்டோபர் 2025 என்ன வகையான மாற்றங்கள் செய்யப்படுகிறது, இந்த மாற்றத்தின் மூலமாக யாரெல்லாம் கூடுதல் நன்மைகளை பெற முடியும், பென்ஷன் உயர்வு யாருக்கெல்லாம் கிடைக்கும், இதற்கான வழிமுறைகள் என்ன, ஏதேனும் வழிகாட்டு நெறிமுறைகள் முன் வெளியிடப்பட்டுள்ளதா, நிபந்தனையின் அடிப்படையில் ஏதேனும் கோரிக்கைகள் அது சார்ந்த எதிர்பார்ப்புகள் உள்ளதா என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். EPFO பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் புதிய நடைமுறை விதிமுறை மாற்றங்கள் பற்றிய அறிவிப்புகளும் அதற்கான வழிமுறைகளும் வழிகாட்டு நெறிமுறைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் EPFO பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு என்ன வகையான அறிவிப்புகள் சலுகைகள் பற்றிய தகவல்களும் வெளியிடப்பட்டுள்ளது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். 2024 2025ஆம் ஆண்டு நிதியாண்டிற்கான அங்கீகரிக்கப்பட்ட EPF வட்டி விகிதம் ஆண்டிற்கு 8.25% ஆகும். இது மே 22, 2025 அன்று மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டது. இந்த தொகை ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பால் EPFO PF உறுப்பினர் கணக்குகளில் வரவு வைக்கப்படுகிறது. 2024 2025ஆம் ஆண்டிற்கான வட்டி தீபாவளிக்கு முன் PF கணக்கு வைத்திருக்கும் அனைவரது கணக்கிலும் வரவு வைக்கப்படும் என்றும் EPFO அறிவித்துள்ளது. இது ஊழியர்களின் ஓய்வூதிய சேமிப்பை அதிகரிக்கும். அக்டோபர் 10, 11 தேதிகளில் EPFO மத்திய அறங்காவலர் குழுவின் கூட்டம் நடைபெற உள்ளதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கு தொழிலாளர்கள் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தலைமை தாங்குவார். இந்த கூட்டத்தில் EPF குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை அதிகரிப்பது குறித்து முக்கியமான விவாதிக்கப்பட்டு ஒரு நல்ல முடிவு எடுக்கப்படும் என கூறப்படுகிறது. தற்போது EPSஇன் கீழ் குறைந்தபட்ச ஓய்வூதியம் 1000 ரூபாயாகவும் அதிகபட்ச ஓய்வூதியம் 7500 ரூபாயாகவும் உள்ளது. குறைந்தபட்ச ஓய்வூதிய தொகையை ரூபாய் 1000 ரூபாய் 7500 அல்லது குறைந்தபட்சம் ரூபாய் 3000 உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாட்களாக உள்ளது. அக்டோபர் மாதம் நடக்க உள்ள கூட்டத்தில் இது தொடர்பாக நல்ல செய்தி கிடைக்கக்கூடும். அக்டோபர் மாதம் நடக்க உள்ள கூட்டத்தில் EPFO 3.0வின் அமலாக்கம் பற்றி அப்டேட் கிடைக்க வாய்ப்புள்ளது. ATM, UPI மூலம் PF பணத்தை எடுக்கும் வசதி, எளிய கிளைம் செயல்முறை, டிஜிட்டல் ரீதியான புதுப்பித்தல்கள், கணக்கு விவரங்களை மாற்றுவதற்கான எளிய அமைப்புகள் என பலவித மேம்படுத்தல்கள் EPFO 3.0வில் இருக்கும் என கூறப்படுகின்றது.
அக்டோபரில் நடக்கவுள்ள கூட்டத்தில் EPFO 3.0 அமலுக்கு வரக்கூடிய தேதி, இதில் இடம்பெறவுள்ள புதிய அப்டேட்கள் ஆகியவை இறுதி செய்யப்படலாம் என்றும் வட்டாரங்கள் கூறுகின்றன. இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி, கோரிக்கைகள் பற்றி, எதிர்பார்ப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறெனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பெறுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி எல்லா முடியும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.